வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். meenam. மீன ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது இடமாக இது பார்க்கப்படுது. இது காலபுருஷனுக்கு கடைசியாகவும் பார்க்கப்படுது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக பார்க்க மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். இவங்களுக்கு எப்படி இருந்துட்டாலும் சரி நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது இவங்க எப்பவுமே லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எப்பவுமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே இருக்காது. இவங்க வாழ்க்கையோட பிரதானமே எண்ணம் பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட். மீனராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும்னு தான் இவங்க அதிகமாக ஆசைப்படுவாங்க. இவங்க இயற்கையை அதிகமாக ரசிக்கக்கூடியவங்க. இந்த ஆயர்கலை அறுபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்களை அத்தனையுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ஒவ்வொரு விஷயமே ரசித்து ருசித்து வாழக்கூடியவங்க. இவங்க எப்பவுமே ஒரு விஷயத்தில் இருக்கிற நல்லது கெட்டதை ஆராய மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க அதன் போக்கிலேயே இவங்களும் போக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களை பொறுத்த வரையிலேயே பார்த்துட்டிங்கன்னா லைஃப் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு மைண்டு மட்டும்தான் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் விஷயங்களில் அதிக ஆர்வம் இருக்குன்னே சொல்லலாம். இவங்களுக்கு காதல் வாழ்க்கையில் அதிக ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் ஃபுல்லுமே இருக்கிற சந்தோஷம் அனைத்தையுமே அடையணும்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க பேச்சில் என்றைக்குமே ஒரு கம்பீரம் கண்டிப்பாக இருக்கும். அதிகாரமும் கூடவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க உணவு பிரியர்கள்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே மீனராசிக்கு என்ன வேணுமோ அது இயல்பாகவே தானாகவே அமையறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க மோட்சங்களை நோக்கி செல்லக்கூடியவங்க. இவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அது இவங்களோட உழைப்பாலைய அடையக்கூடியவங்க.
தன்னோட உழைப்பால் இவங்களுக்கு தேவையான பிடிச்ச விஷயங்களை கண்டிப்பாக அடைஞ்சிருவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். மீனராசிக்காரங்களுக்கு பஞ்சங்கிறது அதிக அளவில் வரவே வராது. இவங்க இருக்கிற இடத்துல பணம் பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை எப்படி செஞ்சு முடிக்கணும்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த இடத்துல எப்படி செய்யணும், எப்படி பேசணும், யாரை வச்சு காரியத்தை முடிக்கணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க அதிகமாக மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். இவங்க நிறையா சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லலாம் இவங்க இருப்பாங்க. இவங்க சிறந்த நண்பர்களாகவும் இருப்பாங்க. மீனராசிக்காரங்க ஃபேமிலி கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அதை பிளான் பண்ணி தான் செய்வாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். இவங்களுக்கு போட்டிங்கிறது ரொம்ப பிடிக்கும். சவால்களை ஏற்றுக்கக்கூடியவங்க. இவங்க கொஞ்சம் சுயநலம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தன்னோட சந்தோஷத்துக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைங்கிறது பார்த்திங்கன்னா பெரிதாக சந்தோஷம் இல்லாத மாதிரி தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்காக மற்றவங்க கிட்ட போய் உதவி இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தேவையோ இவங்களே செஞ்சுக்குவாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க ஒரு நாரதர் மாதிரின்னு சொல்லலாம். ஏன்னா நாரதர் எந்த ஒரு கலங்கத்தை செஞ்சாலும் சரி கடைசியில் அது நல்லதாக போய் முடிகிற மாதிரி இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி கடைசியாக அது நல்லதில் தான் போய் முடியும். மீனராசிக்காரங்களுக்கு அதிக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாம். ஒரு சில மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியே அவங்க வாழ்க்கையில் வெறுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே தன்னோட கடைசி லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. கடைசி காலகட்டத்தில் இருக்கிற நேரங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும்னு அதுக்குண்டான வேலையெல்லாம் முன்னாடியே செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு இவங்களோட ஜாதக அமைப்பு நல்லா இருந்துட்டால் போதும், இவங்கள மாதிரி இந்த உலகத்தில் யாருமே சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. மீனராசிக்காரங்க எப்பவுமே இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு தான் அதிகமாக நினைக்கக்கூடும். மீனராசிக்காரங்களுக்கு அதிக ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும். அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா தனிமையாக இருக்க விரும்புவாங்க. மீனராசிக்காரங்க அதிகமாக ரகசியங்களை உள்ளடக்கியவங்கன்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட துன்பத்தை அதிகமாக மற்றவங்க கிட்ட காட்டிக்கவும் மாட்டாங்க. மீனராசிக்கே பார்த்தீங்கன்னா மீனராசியோட சிம்பிள் ரெண்டு மீன் இருக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக. அதே மாதிரி தான் இவங்களோட குணங்களும் இருக்கும். இவங்க அதிகமாக சந்தோஷப்படுறதுக்கு என்ன வேலையோ அதையும் செய்வாங்க. அதே போல் ஆன்மீகத்தில் என்ன விஷயங்களை நுட்பமாக கற்றுக்கணுமோ அதையும் கற்றுக்க செய்வாங்க. இவங்க வாழ்க்கையில் அதிக செலவுகள் செய்யக்கூடியவங்க. இவங்க எப்பவுமே தன்னோட வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சாங்க கூட அடுத்தது என்ன, அதில் எப்படி வெற்றி அடையிறது அப்படின்னு தான் இவங்க எண்ணங்கள் போயிட்டு இருக்கும். தோல்வியை கண்டு இவங்க அஞ்ச மாட்டாங்க. இவங்க அதிகமாக குடும்ப ந நபர்களோடு அட்டாச்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்களால் இவங்களுக்கு அதிக மனவேதனை அடையும்படி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது குடும்ப விஷயங்களில் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு மன உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக மீனராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி அது ஒரே ஆங்கிளில் பார்க்க மாட்டாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியவங்க. மீனராசிக்காரங்க மற்றவங்களுக்கு நிறைய ஆலோசனை சொல்லக்கூடியவங்க. ஆனால் மற்றவங்க சொல்கிற ஆலோசனையை இவங்க ஏற்றுக்குவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான்.
இவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. சிறந்த பேச்சாற்றல் உள்ளவங்க. இவங்களுக்கு ட்ராவல் பண்ணுற பிஸ்னஸ்ஸு இல்லைன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, கடல் சம்மந்தமான விஷயங்கள், கடல் சார்ந்து வெளிநாடு போய் அங்கே பிஸ்னஸ் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு அதிக கை கொடுக்குன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே மற்றவங்கள கரெக்டாக கணிக்கக்கூடியவங்க. மற்றவங்க கிட்ட எப்படி சொன்னால் அவங்க அந்த செயலை செய்வாங்கங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசி அவங்கள அந்த செயலை செய்ய வைப்பாங்க. அதில் மீனராசிக்காரங்க ரொம்ப திறமை வாய்ந்தவங்க. இவங்க எப்பவுமே இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை முழுமையாக மாற்றிக்க கூடியவங்க. மீனராசிக்காரங்க எப்பவுமே டெக்னிக்கலான விஷயங்களை அதிகமாக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. இவங்க அதிகமாக கலைகளில் பார்த்தீங்கன்னா அதிக நாட்டங்கள் இருக்கும். கலையை ரசிக்கக்கூடியவங்க. மீனராசிக்காரங்களுக்கு எப்பவுமே பொருளாதார பிரச்சனை மற்றவங்களை விட இவங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல பணம் கண்டிப்பாக புழங்கும். கடைசிக்கு மற்றவங்க பணமாச்சு இவங்க கையில் புழங்கிட்டே தான் இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு எப்பவுமே செஸ்ட்டுக்கு கீழே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக வயிற்றுலன்னு கூட சொல்லலாம். மீனராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக இவங்க எதையுமே மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் எவ்வளோதான் அடிபட்டாலும் சரி, இவங்க அடுத்ததாக தான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதையே பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. மீனராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவர்கள். மீனராசிக்காரங்க தந்தை பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா எப்பவுமே தான் பட்ட கஷ்டத்தை இவங்க படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இவங்க தந்தையினால இவங்க நிறையா லாபம் அடையக்கூடியவங்க. இவங்களுக்கு வெல்விஷரே பார்த்தீங்கன்னா இவங்க தந்தை தான். கண்டிப்பாக மீனராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா அதிக கோபம் குணம் உள்ளவர்கள். மீனராசிக்காரங்களோட தாய் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க மாதிரியே தான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. மீனராசிக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒத்து போகாது. இவங்க தாய்க்கும் இவங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் தாய் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு தன்னோட பெற்றோர்கள் மூலம் நல்லது தான் நடக்கும். மீனராசிக்காரங்க தன்னோட துணை கிட்ட கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். உங்களோட துணை பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச்சாற்றல் உள்ளவங்க. அவங்கக்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. ஆனால் இதில் பெரிய ப்ளஸ்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கஷ்டத்தை தாங்கிட்டெல்லாம் இருக்க மாட்டீங்க, அடுத்த சந்தோஷத்தை நோக்கி போயிடுவீங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எப்படி பேசணும்னு அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். எந்த சூழலில் எப்படி நடந்துக்கணும்னு அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நீங்களும் அதே மாதிரி தான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவீங்க. அதனால உங்கள் ரெண்டு பேரோட கருத்தும் ஒரு சில இடத்துல ஒத்து போகும். ஆனால் குறிப்பாக மீனராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் அடிப்படும் போது உங்கள் த வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் அதிக கோபங்கள் பட வேண்டியது வரும்.
அங்கே நிறைய கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். மீனராசிக்காரங்களுக்கு எப்பவுமே தன்னோட குழந்தைகள் மீது அதிக அன்பு இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளும் உங்கள் மீது ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்கனால உங்களுக்கு அதிக லாபங்கள் தான் கிடைக்கும். நீங்கள் எப்பவுமே உங்கள் குழந்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுன்னு ரொம்ப நினைப்பீங்க. உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவங்க. அவங்க ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வாங்க. ரொம்பவும் புத்தி கூர்மை உள்ளவங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு தன்னோட குழந்தைகள் மீது ரொம்ப அன்பு காட்டுவாங்க. ஆனால் அவங்க குழந்தைகள்னால இவங்க ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உறவினர்கள்னு சொல்லலாம். சொந்த பந்தங்கள் மீது நீங்கள் ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்கனால நீங்கள் அதிக மனவேதனை அடைய வேண்டிய காலம் வந்தே தீரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு தன்னோட நண்பர்கள் மூலம் ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைச்சிரும். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே சொத்துக்களில் அதிக நாட்டம் உள்ளவங்க. இவங்க சொத்து உள்ளவங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு எந்த சூழ்நிலை கஷ்டமான நேரம்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட பேச்சை தான் சொல்லணும். மற்றவங்களோட பேச்சு உங்கள் மனதை கண்டிப்பாக கஷ்டப்படுத்தும். மற்றவங்க மீன ராசிக்காரங்களை கண்டிப்பாக ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை மூலமும் நீங்கள் சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணையின் குடும்பத்தின் மூலமும் நீங்கள் சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது உங்கள் விதி. மீனராசிக்காரங்க பொதுவாகவே எதையுமே ரொம்ப டீப்பாக யோசித்து டீப்பாக இறங்கி செய்யணும்னு அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காலகட்டத்துக்கு இவங்களை மற்றவங்க தள்ளுவாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயங்களில் நீங்கள் வேறு வழியே இல்லாமல் டீப்பாக இறங்கி யோசிக்க வேண்டியது வரும். அது உங்களுக்கு கஷ்டமான நேரமாக இருக்கும். மீனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே ஆடம்பர பொருளை விரும்பக்கூடியவங்க. ஆனால் விரும்பி வாங்கினதுக்கப்புறம் ஏன் வாங்கினோன்னு யோசிக்கக்கூடியவங்க. பெரும்பாலான மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட தந்தை என்ன தொழில் செஞ்சாங்களோ அதை தான் இவங்க செய்வாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நூறு சதவீதம் உறுதியாக அப்படியே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆனால் நான் சொன்ன விஷயங்களை கடந்து தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.